நீங்கள் எது பண்ணாலும் ஓகே தான்.
அண்ணா, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? குலுக்கி சர்பத்தா?
ஆமாம். ஓ, இது வீடியோ போஸ்ட் பண்ணுறக்கா?
ஆமாண்ணே.
எத்தனை வருஷமான இங்க இருக்கீங்க?
இது சப்ஜா சீட்ஸு. இதுக்கு முன்னாடி போட்டது லெமன்.
எத்தனை வருஷமா இருக்கீங்க?
நாங்கள் ஒரு இருபது வருஷம்.
ஏன்னா இதே கடைக்கு தான் இப்போ நான் மூணாவது தடவை. ஆனால் ஸ்கூல் படிக்கும்போது ஒரு ரெண்டு தடவை வந்திருக்கேன். இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ தான் வரேன்.
முதல் முறையாக நம்ம வீடியோவில் ஒரு கடையில் வந்து அவங்க செய்கிற ஜூஸை வந்துட்டு படம் பிடிக்கிறோம்.
எத்தனை வருஷமா இருக்கீங்க?
குலுக்கி சர்பத் இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இங்கே தான் குலுக்கி சர்பத்தே முதல் முதல்ல குடிச்சேன். ஆனால் குலுக்கி சர்பத்தோட ஆரிஜின் வந்து கேரளா சைடு தானே?
கேரளா சைடு.
அதான் இங்கே தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் குடிச்சேன்.
நாங்கள் ஐஸ் அதிகமாக.
நல்லா இருக்கும்.
இப்போ இது பண்ணுறீங்களா?
போடுறதெல்லாம்
ஆ, புதினா, பச்சை மிளகா.
வேற ஐஸ்.
இது கேரளாவில் போடும்போது ஐஸ் போட மாட்டாங்களா அவங்க?
ஆமாம், அங்கே ஆல்ரெடி ஃபுல்லாகவே கூலிங்காகவே இருக்கும்.
ஐஸ் கொஞ்சம் கம்மியாக போடுங்க.
ஓ ஓ ஓ ஓ சும்மா ஜஸ்ட் வாட்டர்ல.
இல்லை, இதுதான் ஸ்வீட்டு.
இது சீரக தண்ணி, இந்த இனிப்பு தண்ணி நினைக்கிறேன்.
ஓ, இதான் ஸ்வீட்டா?
ஸ்வீட் வாட்டர், ஸ்வீட் ஜீரா. எங்க போயிரு?
இது இவங்களுக்குன்னே செய்யறதா?
இது நம்மளே ரெடி பண்ணுறோம்.
நீங்களே ரெடி பண்றீங்க? வாவ்,
Thank you. குடிச்சு பாரு.
அந்த வியூ காட்டுங்க, வெளியில வியூ காட்டுங்க.
ஆ, இது குடிச்சிட்டு அப்புறமா மா மாம்பழம் ஒன்று ஆர்டர் பண்ணோம், அதை வீடியோ சொல்லுவோம்.
சூப்பர்.
சரி சரி சரி, நான் கூட்டி தரேன். நீ
அண்ணனை எடுத்துக்கலாம். அண்ணனுங்க வாங்க.
என்ன என்ன இருக்காண்ணா?
அது யாரு?
நீ குடி, குடிச்சு பார்த்து சொல்லு. ஏய் வெளியே வாடா.
இப்போ நம்ம வீடியோவை குடிச்சு பார்த்து சொல்ல போறோம். ஆமா, நான் பகல்லே கொஞ்சம் இருட்டாதான் தெரியுவேன். இப்ப தெரியுதா?
ஏய் ஏன் ஜூம் அவுட்ல ஜூம் இன்ல இருக்கு? ஆ ஓகே.
ஓகேவா
ஒன்றும் இல்லை, பகலே விட்டாதே செல்லு ஜூம் ஆகுது.
அப்படின்னு சொல்லலாம். வாவ், வேற லெவல்ல இருக்கு.
சீரியஸ்லி நல்லா இருக்கா?
நான் ஏற்கனவே இதே மாதிரி ஒரு குலுக்கி சர்பத்து வந்து சூப்பர் சர்பத்து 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 கேரளால குடிச்சிருக்கேன்.
குளிக்க சர்பத்து.
அதை விட வேற லெவல்ல இருக்கு. கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம திருச்செந்தூர் பஸ் ஸ்டாப் உள்ளதான் இருக்கு. அண்ணனை பார்த்துருக்கீங்க. கடையை கண்டிப்பா வந்து நீங்க ஜில் ஜில் ஜிகர்தண்டா கடை நம்ம.
லொக்கேஷன் லொக்கேஷன் கொடுக்குறேன், லொக்கேஷன் கொடுக்குறேன்
ஆ ஓகே, லொக்கேஷனை நான் வேணா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல காப்பி பேஸ்ட் பண்றேன்.
டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ஆஹா பாப்பா வந்திருக்கு.
கண்டிப்பா வந்துட்டு பாருங்க, வந்து குடிங்க.
வேற லெவல்ல இருக்கு பாருங்க. அண்ணா, நீங்க தான் கடை வச்சிருக்கீங்களா? வேலை தான் செய்றீங்களா? என்னடாமா
ஜூஸ் வேணுமா? குடிக்கிறது என்ன ஜூஸ் குடிக்கிறீங்க? இதான்.
இந்த ஜூஸா வேணும்? கூட அவங்களுக்கு ஒன்று வாங்கி கொடுத்துரு. ஜூஸ் வேணுமா உனக்கு?
போங்கடா.